எனவே இது மக்கி சூறான்னு சொல்றது தான் மிச்சம் பொருத்தம். சரி, இப்போ இந்த சூறாவை பற்றி ரசூலுல்லாஹ் சொன்ன சில விஷயங்களை பார்ப்போம். ஒன்று, முதலாவது அதில் முன்னுக்கிக்குத பாருங்க. ஒரு மனிதர் இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொண்டு வந்தார். வந்து அல்லாஹ்வின் தூதரே, எனக்கு அல் குர்ஆனை படித்து தாருங்கள் என்று அவர் கேட்டார். சரியா? குர்ஆனை படித்தாங்கன்னு கேட்டார். அப்ப ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, அலிஃப் லாம் ரா வார 3 சூறாக்களை படி. அலிஃப் லாம் ரா வார 3 சூறாக்களை படி. அது பெரிய சூறாக்கள், சரியா? மேலே இருக்கிற பெரிய சூறாக்கள் தான் அலிஃப் லாம் ரா வருது. அப்ப அவர் சொன்னாரு, எனக்கு வயது போய்விட்டது, உள்ளம் கடுமையாகி விட்டது, நாவும் இறகு விட்டது, என்னால படிக்க. அப்ப ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, அவ்வாறாயின் ஹாமீம் சூறாக்களை படி. அது இந்த 26 அவ ஜுசூல வார சில சூறாக்கள். அது ஓரளவு பெருசு, முந்தி சொன்னத்தை விட கொஞ்சம் சிரிச்சு அந்த சூறாக்கள். அப்ப திரும்பவும் அதே சொன்னார் அவர், அது மனே கஷ்டம். அப்ப ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, அந்த அந்த ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, தஸ்பீஹுடன் ஆரம்பிக்கும் 3 சூறாக்களை படி. இது 28வது ஜுசூல வார சூறாக்கள். சப்பஹ லில்லாஹி மா ஃபிஸ் ஸமாவாத்தி வ மா ஃபில் அர்தன் தொடங்குது, அந்த மாதிரி சூறாக்களை படின்னு சொன்னாங்க. சரியா? அப்போ திரும்பவும் அவர் அதே சொன்னார். சின்ன சூறாக்களை சொல்லி என்ன மட்டும் ரசூலுல்லாஹ் குறைச்சி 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 வந்தார். அப்ப அதையும் ஒத்துக்கொள்ள அந்த மனிதர். அப்ப ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, அந்த மனிதர் சொன்னாரு, யா ரசூலல்லாஹ், இறை தூதரே, பூரண கருத்து பொதிந்த ஒரு சூறாவை படித்தார். ஒரு Sura பூரண கருத்து பொதிந்தா இருக்கிற மாதிரி படித்தார். ரசூலுல்லாஹ் 3 Sura பல சூறாக்கள் தானே சொன்ன. அப்ப ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, இதா ஸுல்சிலத் சூறாவை படித்து கொடுத்தார். அப்ப அந்த மனுஷன் சொன்னாரு, உம்மை தூதராக அனுப்பியவன் மீது சத்தியமாக இதற்கு மேல் எதனையும் நான் செய்ய மாட்டேன். இந்த சூறால சொல்லிக்கிறது தவிர வேற ஒன்றும் நான் செய்ய மாட்டேன். அப்ப ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, சிறிய மனிதர் வெற்றி பெற்றார், சிறிய மனிதர் வெற்றி பெற்றார் 2 முறை சொன்னாங்க. சரியா? அப்ப என்னத்தை வழங்குறோம் மேல இந்த ரிவாயத்துல மொலா விளைங்கொள்ளணும். ரசூலுல்லாஹ் அந்த அந்த காலத்து மக்கள் சூழல், நிலைமை, ஆக்கள் இவங்களுக்கு ஏற்பதான் பதில் சொல்ற. பெரும்பாலும் இந்த மனிதர் யாரா இருந்திருக்கணும் என்றால் ஒரு நாடோடியா இருந்திருக்கும். அரபிகள்ல நாடோடியா இருந்திருக்கும். அந்த மக்கால மதீனால வாழ்ற மாதிரி ஆக்கள் அல்ல, சுத்தி இருக்கிற அந்த ஒரு இடத்துல ஒரு 4 மாசத்துக்கு இருக்கிற, மறுகா இணைந்து போற, மறுகா 6 மாசத்துக்கு, அப்படி சுத்தி சுத்தி வாழ்ந்தாங்களே நாடோடி அரபிகள், அவர்கள் ஒரு ஆளா இருந்து போதாத்துக்கு இவருக்கு வயசாளி.
படிக்கிற வயசெல்லாம் கடந்து அவர் சொன்னாரே, எனக்கு வயதும் போயிட்டுது, இப்போ மனசும் அவ்வளோ தூரம் நல்லா இல்லை, நாக்கு மிருகி போயிட்டுது, ஓதவெல்லாம் வருது இல்லை அப்படின்னு சொன்னார். அப்போதான் ரசூலுல்லாஹ் இதாக சொல்லுது, சின்ன ஒரு சூறாவை படிச்சு கொடுத்தா இருக்கிறார். இப்போ ஆக்களுக்கு ஏற்ப சொல்றதா இது. இதே இன்னொரு பெரிய ஒரு சாபி அபூபக்கர் மாதிரி உமர் மாதிரி உஸ்மான மாதிரி ஆக்களை வந்தா இப்படி ஒரு சின்ன சூறாவை படிச்சா போதுமாண்டு ரசூலுல்லாஹ் சொல்லியிருக்க மாட்டார்.
இப்ப இந்த வீட்டோட வரத்தில் இந்த மனுஷன் கேட்டி தானே, அப்ப கேட்டு 3 நாள் கேட்டதுக்கு பிறகு இந்த 4 தண்டிலே ரசூலா பிடிக்கிறார்.
ஓ ஓ
அப்ப இனி ஆரம்பத்திலே சும்மா அறியக்கூடிய தன்மை.
இல்லை, அதல்ல இங்க சொல்ல வந்தேன் என்றால், இந்த மனிதனை எப்படியாவது படிக்க வைக்கலுமான்னு பார்க்கும். ஒரே அடியாம இறங்கிறாம, அப்படித்தானே, ஒரே அடியாக இறங்கிறாம படிக்க வைக்கலுமான்னு பார்க்கணும். பெருசுகளை படிச்சா நல்ல பார்க்கணும். அது மேலான்னு கண்டோன்னா கீழுக்கு வந்தாங்க. வந்து போதாத்துக்கு இதையும் சொன்னாங்க, இந்த மனுஷர் வெற்றி பெற்றாருன்னு சொன்னாங்க. இதை செஞ்சு கொண்டாலே போதும் வெற்றி பெற்றேன்னு சொன்னாங்க. இது நிறைய ஹதீஸ்கள்ல பார்க்கணும் இந்த மாதிரி போகும். அதாவது நல்லா இலக்குப்படுத்தி கீழுக்காக சொல்றேன். 5 நேரம் தொழுது கொண்டா போதும், ஜக்காத்தை மட்டும் கொடுத்துட்டா போதும், சுண்ணத்துகளை விட்டூர், சுண்ணத்தை எல்லாம் பெரிய அளவுக்கு தூக்கி சொல்லாம கடமையானதையும் சொன்னாங்க. இந்த மனுஷர் வெற்றி பெற்றாருன்னு சொன்னாங்க. இதை செஞ்சு கொண்டாலே போதும் வெற்றி பெற்றேன்னு சொன்னாங்க. இது நிறைய ஹதீஸ்கள்ல பார்க்கணும் இந்த மாதிரி போகும். அதாவது நல்லா இலக்குப்படுத்தி கீழுக்காக சொல்றேன். 5 நேரம் தொழுது கொண்டா போதும், ஜக்காத்தை மட்டும் கொடுத்துட்டா போதும், சுண்ணத்துகளை விட்டூர், சுண்ணத்தை எல்லாம் பெரிய அளவுக்கு தூக்கி சொல்லாம கடமையான பாதையை மட்டும் சொல்லிட்டு இதை மட்டும் செஞ்சா போதும்னு சொல்லி அனுப்பிவிடுவாங்க. சுண்ணத்துகளெல்லாம் சொல்ற, தாஜ தொழுங்கோ, தொழுகைக்கு முன்னால பின்னால் உள்ள சொல்லுங்கோ, திக்ரு அவுரா தொழுங்க, இதெல்லாம் சொல்ல மாட்டாங்க ரசூலுல்லாஹ். இந்த மாதிரி ஆக்கள் வந்தாங்க. சரியா? ஏனென்றால் அப்போதான் இந்த மனிதர்களை வச்சு கொள்ளே பெரிய அளவு சுமக்க கொடுத்தால் எல்லாம் விட்டுட்டு போய்த்திரும். இப்ப நாங்க மார்க்கம்னு சொல்லி ஒரு பெரிய ஒரு தொகையை கொடுத்தோம், இதுதான் மார்க்கம், அப்படித்தானே? கொடுத்தோன்னு என்ன செய்யற அவரு? இந்த அவர் விளங்கிக்கிறார் மார்க்கம் தானே. விட்டால் பாவம் மாதிரி நினைக்கிறவர், அதுகள் விட்டால் பாவம் மாதிரி நினைக்கிறார். நான் ஒரு நல்ல முஸ்லீமா ஆயிக்கணும் அப்படித்தான் சொல்றேன். நல்ல ஒரு முஸ்லீமா நீ ஈக்கணும் என்றால் 5 நேரம் தொழுது நோன்பு பிடிச்சி இதெல்லாம் செஞ்சு தொழுகையில முன்னால பின்னால் இருக்கிற சுண்ணத்துகளை தொழுது திக்ரு அவுராதுகளை மோதி காலை மாலை திக்ருகளை செஞ்சு இந்த ஒவ்வொரு கிழமையும் இருக்கிற திங்களும் வியாழன் நோன்பு பிடிச்சி ஐயாமுர்பில் 13 14 15 நோன்பு பிடிச்சி சொல்லுங்களேன். ஒவ்வொரு கிழமைக்கு ஒரு 2 முறை 3 முறையாவது தாஜ தொழுது என்ன நடக்குமா?
இவ்வளவு செஞ்சாதான் ஒரு நல்ல முஸ்லீம் சொல்லி. கீழே குறைய செஞ்சால் எப்படி சொல்றேன்னு இப்ப ரசூல்லா சொன்ன மாதிரி சொல்றேன், இந்த மனிதர் வெற்றி பெற்றார் சொல்லப்பட்டார். உனக்கு கீழே தட்டுத்தான் சொர்க்கத்துல கிடைக்கும், செய்ய வரல நான் அவனின் மன கஷ்டத்தோட போறேன். சுமக்கவும் மோனும் சுமக்கவும் மேல, அதான் அவனுக்கு பாரு சொன்னதா சுமக்கவும் மோனும் அவனுக்கு படுற அப்படித்தான், கொடுத்த குடுல படுற அப்படி சுமக்கோணும் பண்ண. ஆனா சுமக்கே அப்ப என்ன செய்யற, மொத்தமா விட்டு செஞ்சா நல்லா தானே செய்யணும், இல்லாட்டி மோசமான முஸ்லீம் தானே, அப்ப விட்டுட்டே இப்போ இன்னும் மொத்தமா விட்டு. இதுதான் சைக்காலஜின்னு சொல்லிட்டு அழகா சொல்ல இப்படி நிறைய இந்த மாதிரி ரிவாயத்து ஒரு தொகை. சரியா? அல்லாவும் அப்படித்தானே. என்ன ரசூலுல்லாஹ்வுடைய கருத்து என்னன்னா, அல்லாஹ் ஒவ்வொரு மனுஷனுக்கும் அவனுக்கு ஏற்பதான் கூலி கொடுக்கும். உதாரணத்துக்கு நாட்டுப்புறத்துல வாழ்ற எழுத வாசிக்க தெரியாத அந்த சந்தர்ப்பமே கிடைக்காத ஒரு மனிதனுக்கு கொடுக்கிற சொர்க்கம், அபூபக்கர் உமர் மாதிரி ஒரு பெரிய ஒரு சஹாபிக்கு அல்லாஹ் எதிர்பார்க்கிற ரெண்டு பேர்ட்டும் எதிர்பார்க்கிற வித்தியாசம் விளக்குதானே? அப்ப இவர் என்ன செய்யணும், இந்த மாதிரி பெரிய ஆள் என்ன செய்யணும், அந்த தரத்துக்கு வேலை செய்யணும். அப்போ அவருக்கு உயர்ந்த சரக்கும் கிடைக்கும். இப்போ உங்களுக்கு அல்லாஹ் நிறைய ஆற்றல்களை செல்வத்தை அதெல்லாம் தந்திக்கிறார். நீங்க ஒன்றும் செய்யாம சின்ன வேலையை மட்டும் செஞ்சுட்டு போற. இன்னொரு ஆளுக்கு அது ஒன்றுமே கொடுத்தில்லை, அவர் சின்ன வேலையை மட்டும் செஞ்சுட்டு போறார். அப்ப என்ன செய்வார், உங்களை விட அவர் மேலே அனுப்பார். ஆனா செயலை சும்மா ஒப்பிட்டு பார்த்தா எப்படி இருக்கும் என்றால் நீங்க அங்க கூட்டிக்கும் செயலை ஒப்பிட்டு பார்த்தா அவரோட ஒப்பிட்டா பிறகுதானே. அவர் என்ன செய்வார், அவர் தீக்கிற கொஞ்சம் காசு அவர் ஒரு 2 ரூபாய் கொடுப்பார், நீங்க 50 ரூபாய் கொடுப்பீங்க. அப்ப 2 ரூபாய் விட 50 ரூபாய் கூட தானே. ஆனா உண்மையில நீங்க குடிச்சிருக்கணும் 5 லட்சம் ரூபாய் அவரோட ஒப்பிட்டா, நீங்க 50 ரூபாய் தான் கொடுப்பீங்க. இப்ப அல்லாஹ்வுடைய கணிப்பீட்டின் படி அவன் மேல நீங்க கீழே, பிறகுதானே. அவன் அறிவு தரத்துக்கு ஏற்ப அவனுக்கு 5 நேரம் தான் தொழில், அவ்வளவுதான் அவனுக்கு கேள்வி. அப்போ அவன் 5 நேரத்தை சும்மா நல்ல பக்தியா தொழுதுக்கிற 5 நேரத்தை உங்களுக்கு அதை விட அழகா தொழையிலும். நீங்க என்ன செய்யறா தொழுவுற அல்லது அதை விட கொஞ்சம் தான் கூட செய்யும். இவரோட ஒப்பிட்டா நீங்க கூட மாறிக்கும். ஆனா உங்களோட ஆற்றலை வச்சு பார்த்தால் இவரை விட குறை. இதுதான் அல்லாஹ்வுடைய மெத்தட். அதனால ரசூலுல்லாஹ் சொன்னா இந்த சின்ன மனிதர் வெற்றி பெற்றார் சொன்ன, வெற்றி பெற்றார் சொன்னேன். இந்த ஒரு சூறா படிச்சு கொடுத்துட்டு போதும்னு சொல்லி அனுப்பிவிட்டேன். 114 சூறால இந்த ஒரு சூறா தான் அவருக்கு அப்படித்தானே. இதை படிச்சுட்டு இதுல சொல்ற விஷயங்களை கவனமா இரு சொல்லி அனுப்பிவிட்டேன். இதுதான் விஷயம். தர்பியத்தில் ஆக முக்கியமான விஷயம். இலங்கை முஸ்லீம்களும் ஏறத்தாழ இந்த மனுஷன் மாறிட்டார். நிறைய பேர் குர்ஆனோட தொடர்பு இல்லை, ஓதிக்கோ தெரியா, ஒன்றும் இல்லாமல் தான் நிறைய பேர் இருக்கு. அப்ப இந்த லெவலுக்கு இறங்கி போனா தான் செய்ய. அதான் நீங்க சொல்ல வர கருத்து. அதனால தான் இந்த சூறாவை பத்தி இன்னொரு ஹதீஸ் இருக்குது. இதா சுல்சிலத் நிஸ்ஃபுல் குர்ஆன் சொல்லி, நிஸ்ஃபுல் குர்ஆன் இன்னொரு ஹதீஸ் இருக்கு. குர்ஆன்ட அறவாசி இன்னொரு கருத்து. ஏன் அது அறவாசி என்றால், குர்ஆனை ஒரு குறிப்பிட்ட ஒழுங்குல பிரித்தால் இப்படி பிரிக்கல. உலகம் பற்றி குர்ஆன் விளக்கிய விஷயங்கள், ரெண்டாவது மறுமை பற்றி குர்ஆன் விளக்கிய விஷயங்கள், ரெண்டா பிரிக்கல. அப்படித்தானே? உலக வாழ்க்கை, உலக வாழ்க்கையில பொருள் என்னது, உலக வாழ்க்கையில எப்படி வாழணும், அதுக்கான சட்டத்திட்டங்கள்னு சொல்லி உலகம் பிரிக்க. இன்னொன்று உலக அழிவு, மாசர் வெளி, சொர்க்கம், நரகம், இதெல்லாம் விளக்கப்படுத்தின ஒரு பாரு, இன்னொரு பாரு. அப்படி குர்ஆனை சரியா ரெண்டா பிரிக்க. இந்த Sura எது முழுக்க முழுக்க இது மறுமை குர்ஆனை பாரு அப்படின்னு சொல்லலாம். அடுத்து இன்னொன்று கவனிச்சு பாருங்க, இந்த சூறால மறுமையை ஃபுல்லா சொல்லி சரி சுருக்கம், ஆனா சரி சொல்லிருக்கு. உதாரணமா மோலாவசனம் உலக அழிவு, உலக அழிவு. அடுத்த பாதி வாஹ்ரஜத்தில் அர்து அஸ்காலஹா வகாலல் இன்சானு மாலஹா யௌமைதின் துஹத்திசு அக்பாரஹா பிஅன்ன ரப்பக அவ்ஹாலஹா யௌமைதின் யஸ்துரு நாசு அஸ்தாத்தல் லியுரவு அமாலஹும். அவ்வளவு பகுதியும் மஹ்ஷர் வழி இல்லையா? மஹ்ஷர் வழி. அடுத்த கடைசி ரெண்டு வசனமும் சொர்க்கம் இல்லாட்டி நரகம். சின்ன செஞ்சாலும் சொர்க்கத்துக்கு போய், சின்ன செஞ்சாலும் அங்க கண்டுகொள்வார். இந்த அதானே கருத்து, அதான் கருத்து சொல்றேன் சரியா? அப்ப ஃபுல்லா மறுமையை பத்தி இருக்குது, கடுமையாக சுருக்கி இந்த சூரத்து நபர நாசியாத்துல எல்லாத்துலையும் சொன்னத்தை நல்லா சுருக்கி அப்படியே சொல்றேன் சரியா? அதை நாங்க பார்க்கிறோம். அடுத்தது அடுத்த துண்டை பாருங்களேன். ரெண்டாவது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அது தனது செய்திகளை அந்நாளில் சொல்லும் என்ற வசனத்தை ஓதிவிட்டு அதன் செய்திகள் என்ன என தெரியுமா என்று கேட்டார். அல்லாஹ்வும் அவனின் தூதருமே மிகவும் அறிந்தவர்கள் என தோழர்கள் கூறினார். ஒவ்வொரு ஆண் பெண் அடியாரும் தன் மீது செய்த செயல் பற்றி சாட்சி சொல்வதே பூமியின் அந்த செய்திகளாகும். இன்னின்ன செயல்களை இன்னின்ன நாட்கள் செய்தான் என அது சொல்லும். அதான் விஷயம், சாட்சி சொல்லும். மர்ம நாளையில பூமி சாட்சியாக வரும். அதான் இருப்போம். நாங்கள் பார்ப்போம். திரும்ப மூணாவது பார்க்கோ, அந்த ஃபமையாமல் மிஸ்கால தர்ரத்தின் ஹைரன் யரா ஒமன் யாமல் மிஸ்கால தர்ரத்தின் ஷர்ரன் யரா, அதுக்கு ரசூலுல்லாஹ் சொன்ன விளக்கம்.
ஒரு துண்டு பேரீச்சம்பழத்தின் மூலமாக வேணும், ஒரு நல்ல வார்த்தை மூலமாக வேணும் நரகை பயந்து கொள்ளுங்கள். சரியா? அதாவது சின்ன சின்ன வேலையை செஞ்சால் நரகத்திலிருந்து தப்பிச்சு கொள்ளும். சின்ன வேலையை செஞ்சு கூட நரகத்திலிருந்து தப்பலாம் சொன்னது அதுதானே. அடுத்த வசனம் பாருங்க. எந்த நன்மையான செயலையும் இழிவாக பார்க்காதே. தண்ணீர் எடுக்க வருபவன் பாத்திரத்தில் உன் வாளியால் தண்ணீர் ஊற்றுபவனாக இருப்பினும் கூட உன் சகோதரனை மலர்ந்த முகத்திலிருந்து சந்திப்பதும் கூட. சும்மா சிரிச்சு கொண்டு சந்திக்கிறதே நன்மையைத்தான். கிணத்துல ஒரு ஆள் வாளியை கொண்டு வச்சுக்கிற, நீங்களும் தண்ணியெல்லாம் வந்துக்கிறீங்க, அவன் வாளியை போய் மூத்தி விட்டீங்க, அவ்வளவுதான், பெருசா ஒன்றும் செய்யல. அதையும் கூட சின்ன விஷயம்னு நினைக்காது. சரியா? அடுத்தது இல்லை. அதே மாதிரி மறுபக்கம் பாருங்க, சிறிய அற்ப பாவங்கள் பற்றி உங்களை நான் எச்சரிக்கிறேன், இவை ஒன்று திரண்டு மனிதனை அழித்து விடும். சின்ன சின்ன பாவம் தானேன்னு சொல்லி விட்டால் அது கொஞ்சம் கொஞ்சமா சேர்ந்து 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 ஆளே அழிச்சு போட்டும். சரியா? இந்த கருத்தை தான் இந்த வசனங்கள், இந்த ஃபமையாமல் மிஸ்கால தர்ரத்தின் ஹைரன் யரஹு ஒமன் யாமல் மிஸ்கால தர்ரத்தின் ஷர்ரன் யரஹுன்ற அந்த ரெண்டு வசனமும் உணர்த்து. அங்க அந்த ஹதீஸ்கள் எங்களுக்கு சொல்ற கருத்து. இப்ப இந்த சூறாவை நாங்க பார்த்தா பாருங்க, நான் இப்ப ஏற்கனவே சொன்னது மாதிரி முதலாவது வசனம் மட்டும் தனிய உலக அழிவு பற்றி சொல்லும். அது ஒரு வசனம் மட்டும். இதா ஜுல்சிலத்தில் அர்து ஜில்சாலஹான வசனம். மற்ற எல்லாம் சொல்லாம, பூமிக்கு வெளியில் இருக்கிற எதையுமே சொல்லாம, பூமியில நடக்கக்கூடிய ஒரு கடுமையான நிலநடுக்கத்தை பற்றி சொல்லும். அவ்வளவுதான் இங்க வந்து வேற ஒன்றையும் சொல்லல. இப்ப வேற சூறாக்கள்ல இதை மட்டும் சொன்ன வேற சூறாக்களும் இருக்கு. உதாரணம் சூரத்து அன்பியா அல்லது ஹஜ்ஜன் இருக்கு. இன்ன ஜல்சலத்த ஷாஅத்தி ஷைஉன் அலீம், மறுமை நாளின் நடுக்கம் அதிர்வு மிக பாரியதாக அமையும் சொல்ற. சரியா? அதான் நீங்க சொன்ன இந்த இன்ன இதா ஜுல்சிலத்தில் அர்து ஜில்சாலஹா, நாங்க நேரத்தோட சொன்னது மாதிரி இந்த ஜில்சாலஹான்ற சொல்லும் அந்த கருத்து காட்டும். பூமிக்கே உரிய அதிர்வு, பூமிக்கே உரிய அதிர்வு, குறிப்பிட்ட அளவு அதிர்வு இருந்தா தானே பூமி முழுக்க சேர்ந்து அதிர்ந்து வெடிக்கும். அப்ப அதைத்தான் இங்க ஜில்சாலஹான்னு சொல்லும், அதுக்கே உரிய அதிர்வுன்னு சொல்லும். சரியா? அடுத்து வார வசனங்கள், அடுத்து வார இந்த இதுவரையும் வார வசனம் யௌம இதின் யஸ்துருன்னாஸ் அஷ்தாத்தன் லியுரவ் அமாலம் என்று வரையுள்ள அவ்வளவு வசனங்களும் உண்மையில மாசர் வெளியத்தான் சொல்லும். சரியா? ரெண்டாவது வசனம் வஹ்ரஜத்தில் அர்து அஸ்காலஹா, பின்னாடி இருக்கிற வசனத்தையும் சேர்த்து பார்த்தால், இது பெரும்பாலும் இறந்த மனிதர்கள் வெளியில தள்ளப்படுறது குறிக்கிறதாக இருக்கிறது என்றது இந்த நிறைய தப்சீர்கள கருத்து, நிறைய தப்சீர்கள கருத்து. வஹ்ரஜத்தில் அர்து அஸ்காலஹா, புவி நடுக்கம் ஏற்பட்டு உலகமெல்லாம் அழிஞ்சதுக்கு பிறகு திரும்ப மனிதர்கள் பூமிக்குள்ள இருந்து வெளியில வருவார். வஹ்ரஜத்தில் அர்து அஸ்காலஹா வசனம் அதை குறிக்கிறது.
மூணாவது வருஷத்தை பார்க்கல வக்கால இன்சான மாலக அந்த இந்த இன்சான் உலகத்து மக்களையா அவங்க என்னத்தை அடங்கி அப்ப கண்டு நேரடியாக கண்டிக்கு வந்துட்டு
ஓ ஓ அதான் இந்த வசனத்துல ஒரு சிக்கல் உண்டு உண்மை. சிலர் அபிப்பிராயம் என்னென்றா, மொதல் வசனம் மட்டும் உலக அழிவு, ரெண்டாவது மூணாவது வசனம் மனுஷர் வெளியில எழுப்பி சொல்றது, பூமியிலிருந்து மனிதர்கள் வெளியில கொட்டப்பட்டு இந்த மனுஷன் ஆச்சரியப்பட்டு என்ன நடந்தது பூமிக்குன்னு கேட்பான். ஒக்காலல் இன்சானு மாலஹா, ஏன் அப்படி ஆச்சரியப்பட்டு கேட்பான் என்றால் மௌதூதிர அபிப்பிராயம், அவருடைய அபிப்பிராயம், இங்க அஸ்கால்ன்னு சொல்றது, இங்க அஸ்கால்ன்னு சொல்றது மனிதன் விட்டு செல்லும் தடயங்கள். அப்படி விளங்குதா? அதாவது இப்ப நாங்களே கண்டுபிடிக்கிறோமே, இந்த நூற்றாண்டுல இந்த சமூகம் வாழ்ந்தது, இந்த சாம்ராஜ்யம் வாழ்ந்தது கண்டுபிடிக்கிறோம். புதை பொருள் ஆய்வுகள் ஊடாக நிறைய பொருட்களை வச்சு இதுதான் நடந்துன்னு கண்டுபிடிக்கிறோம் நிறைய. அப்படித்தானே? மனிதர்கள் உலகத்துல வாழும் போது நிறைய தடயங்களை வச்சுட்டு மூத்தாகும். வீடிக்கும் நிறைய பொருட்களுக்கும் அவன் பாவிச்சு சாமனளிக்கும் எல்லாம் புதை உண்டு போய் பூமியில கீழுக்கு அப்படியே புதை உண்டு போய் புவி நடுக்கத்தின் காரணமா எல்லாம் வெளியில வந்து கொட்டும். கொட்டினா அவ்வளோ தடயங்களும் பூமி சிதறுண்டு போய் பால் மாட்டிக்கொள்ளும். மனுஷன் ஆச்சரியப்பட்டு என்ன நடந்தது சொல்லும். அதுதான் ஒக்காரல் இன்சானு மாலஹா என்ற வசனத்துக்கு பொருள் சொல்றது மௌதூதிர அபிப்பிராயம். இந்த ஆச்சரியத்துக்கு காரணம் அது. இன்னும் சிலர் கருத்துண்டா, இது ஒரு அபிப்பிராயம் சரியா? இன்னும் சிலர் கருத்து, நான் இப்ப மோலா கருத்து சொன்ன என்ன, மனிதர்கள் வெளியில கொட்டப்பட்டு, அதாவது இறந்து போன மனிதர்கள் வெளியில கொட்டப்பட்டு மனிதர்கள் திடீர்னு எழும்பின உடனே உங்களுக்கு தெரியுமாய்க்கும் சூரத் யாசின்ல மனிதர்கள் எழும்பினோடனே காலு யா வைலனா மம் பாசனா மிம் மர்கதினா, எங்களுக்கு வந்த கேடு, யார் எங்களை படுத்தடுத்து இருந்த அடுத்து கேள்விப்பட்டது கேட்பா. இப்ப நிறைய அந்த ஈமான் இல்லாத ஆக்கள் மூத்தாகிற நேரத்தில திருப்பி எழுப்பப்படுற மனோநிலை அவங்களுக்கு இல்லை. எலும்பினொன்னே வேறொரு உலகமே, எலும்பி மாசர் வழிக்கு வந்து நின்றோன்னா வேறொரு உலகம், எங்கிருந்து வந்து ஒன்றும் விளங்காது. நேரத்தைக்கு அப்செட் ஆகி லேட் ஆகி தான் பாட்டு இதுதான் நடந்ததுன்னு சொல்லு. அதான் யார் எங்களை எழுப்பிட்டான்னு கேட்பான். மம்பாசனா மிம்மர்க்கதினான்னு கேட்பான். அப்பதான் பதில் வரும், மாதாமா வாதர் ரஹ்மானு முசதக்கல் முர்சலு. இதான் அருளாளன் நேரத்தோடு உங்களுக்கு வாக்குறுதி அளித்ததும் இந்த நபிமார்கள் உண்மையாக சொன்னது, முசதக்கல் முர்சலு பதில் வரும் அதுக்கு. அதைத்தான் இங்க ஒக்காலல் இன்சான் உமாலஹான்னு சொல்ற. எலிமிட்டு மனுஷன் தடமாறி என்னத்தை நடந்ததுன்னு கேட்பான். பூமிக்கு என்ன நடந்தது, பூமி இப்படி ஈக்கல்லே முழுக்க மாறி போய் ஈக்குது. பெரிய ஒரு வெட்ட வெளி தானே, வெட்ட வெளி பக்கத்துல சொர்க்கம் நரகம் எல்லாம் ஈக்க முழு செட்டப்பும் மாறி போய். அந்த ஆச்சரியத்துல மனிதன் சொல்லுவான் என்ன நடந்தது கேட்பான். தானே. இது ஒரு கருத்து, ஒரு அபிப்பிராயம். ரெண்டாவது அபிப்பிராயம். மூணாவது அபிப்பிராயம் இப்ப பிறகுதானே. மூணாவது அபிப்பிராயம், மூலாவது வசனம் மட்டும் உலக அழிவை குறிக்கும். இறந்த மனிதர்கள் தான் அது வெளியில கொட்டப்பட்டு இப்படி ஆச்சரியமா சொல்ற. ரெண்டாவது அபிப்பிராயம் மோதுதிர அபிப்பிராயம், உலக அழிவு நிகழ்ந்து புவி நடுக்கத்தின் காரணமாக உள்ளுக்கு இருக்கிற தடயங்கள் எல்லாம், மனிதன் விட்டு சென்ற தடயங்கள் எல்லாம் வெளியில கொட்டப்பட்டு அதை பார்த்து ஆச்சரியப்பட்டு என்ன நடந்ததுன்னு மனுஷன் கேட்பான். ஓ மறுமையில். மூணாவது அபிப்பிராயம், இந்த மூன்று வசனமுமே பூமியில், அதாவது மறுமையிலே உலகம் அழியிற நேர், சரியா அழியிற சந்தர்ப்பத்தில் உலக இந்த இது அப்படியே இந்த பெரிய ஒரு புவி நடுக்கம் ஒன்று வரும். புவி நடுக்கத்தின் காரணமாக பூமி உள்ளுக்கு புதைய ஒன்று இருக்கிற புதையல்கள்லாம் வெளில கொட்டும். தங்கம், வெள்ளி, நிலக்கரி, அது இது எல்லாம் கொட்டும். கொட்டா அந்த புவி நடுக்கத்துல திடுக்கத்திலே இந்த பெண்ணா பெரிய செல்வம் அப்படியே வெளில கொட்டத்திலே ஆச்சரியப்பட்டு என்ன நடந்ததுன்னு மனுஷன் தடுப்பார். ஒக்காலல் இன்சான் உமாலகா என்ன நடந்ததுன்னு தடுப்பார். ஒத்தருமே அந்த எந்த தங்கத்தையோ வெள்ளியோ ஒன்றையுமே தூக்க மாட்டான், அப்படியே போயிடும்.
அது அந்த செட்டப் மாறினதுக்கு பிறகு தானே உஸ்தாத்.
மறுமை வந்தது பிறகு தானே வந்து.
இல்ல இல்ல, புவி நடுக்கத்தின் போது நடக்கும். இப்போ மனிதர்கள் உயிரோடு இருக்கும்போது உலகம் அழியும் தானே. உலக அழிவின் போது கடுமையான ஒரு புவி நடுக்கம் ஒன்று வரும். அந்த புவி
ஸில்ஸாலஹான்ற ஒரு சொல் தெளிவான நீங்க ரெண்டு மூணாவது ஒரு விஷயத்தை காட்டு.
ஓ
அதனுடைய நடுக்கம் வந்தோன்னு அந்த உடச்சின்னு உடச்சின்னு போகும் எல்லாம்.
ஓ உடச்சது போய் எல்லாம் வெளில கொட்டும். இதுக்கு ஒரு ஹதீஸ் இருக்கு. இது விளங்கப்படுத்துற ஒரு ஹதீஸ் இருக்குது. தெளிவா புவி நடுக்கம் எல்லாம் சொல்லி விளங்கப்படுத்தல, ஆனா ஒரு ஹதீஸ் இருக்கு சம்பந்தமா. ஹதீஸ் உங்களுக்கு தாரன், அதை வச்சு நாங்க பார்ப்போம். இந்த ஹதீஸ்ல ஒரு வித்தியாசமான ஹதீஸ் இது. இந்த பாருங்க, தகி உல் அர்து, தகி என்ற உண்மையில சக்தி இருக்கு, வாந்தி இருக்கு தான் சொல்றேன். அஃப்லாத கபிதியா, அஃப்லாத கபிதண்டா ரத்த, அந்த ஈர கொலைன்னு சொல்ற. நாங்க அதை மிச்சம் இறக்கத்துக்கு அது சரியான பெருமதியான சொல்லுவோம். அதுதான் இதுல கருத்து. பூமி தனது ஈர கொலை போன்ற சாமான்களை வெளியில கொட்டு. தக்கி உல் அர்து அஃப்லாத கபிதிஹா அம்சாரல் உஸ்துவான், பெரிய தூண்களை போல். உஸ்துவான் தூண்கள். மின தஹபி ஒல் ஃபித்தா, தங்கம் வெள்ளி பெண்ணாம்பெரிய தூண்கள் மாறி பொருட்களை வெளியில கொட்டு. சரியா? ஃபயஜி உல் காத்திலு, கொலை செஞ்சவன் வருவான். அப்ப அந்த இடத்தால வருவான். ஃபயக்கூலு சொல்வான், ஃபீஹாதா கத்தல், இந்த மாதிரி செல்வத்துக்காகத்தான் நான் கொலை செஞ்சேன். வயஜி உல் காத்தி, ரத்த உறவை துண்டிச்சவன் வருவான். வந்து சொல்வான், ஃபயக்கூலு சொல்வான், ஃபீஹாதா கத்தத்து ரஹ்மி, இதால தான் ரத்த உறவை நான் துண்டிச்சு கொண்டேன். வயஜி உ சாரிக்கு, கள்ளன் வருவான். ஃபயக்கூலு சொல்வான், ஃபீஹாதா குத்தியாத் எதி, என்ற கை இதால தான் வெட்டப்பட்ட என்று சொல்லுவான். சும்மா எதஊனஹு ஃபலா யஹுதூன மின்ஹு ஷை, பிறகு எல்லாருமே விட்டுட்டு போயிடுவாங்க, எதையும் எடுக்க மாட்டாங்க அதுல. சரியா? இப்படி இது முஸ்லீம்ல வார ஒரு ஹதீஸ், அபூ ஹுரைரா அறிவிக்கிற ஒரு ஹதீஸ். இவரும் என்ன செஞ்சார், இது இப்னு கசீர் தப்சீர்ல அந்த இப்ப நாங்க பார்த்தோமே, வஹரஜத்தில் அர்து அஸ்காலஹான்னு சொல்லி அந்த ஆயத்துக்கு மோலாவை சொன்னார். எப்படின்னா, இது இறந்து போனவர்களை வெளியில கொட்டுறது தான் கருத்துன்னு சொன்னார். சொல்லிட்டு திரும்பி இந்த ஹதீஸை எங்க கொண்டாந்து போட்டார். போட்டுட்டு அப்படியே விட்டுட்டு போயிட்டார்.